பிரணய ரசாத்து, அந்த பிரணயத்தினுடைய அன்பின் மேலிட்டால் தேன புஜேன, அதாவது பல அத அபதானங்களுக்குள் காரணமா அத்தகைய புஜேன திருத்தோள்களோட தேன புஜேன, புஜ சப்தம் இங்க ஏகவச்சனம், ஒரு புஜம் இல்லை இரண்டு புஜம், ஜாத்தி ஏகவச்சனம் அப்படின்னு சொல்லுவா. புஜேன ஸ்வம் பாகும், அதாவது ஸ்வம் அப்படின்னா தமது, பாகும் தோளை, சமாச ஜந்தியாகா, இது எல்லாமே ஸ்திரீலிங்க சப்தம். சமாசக்தும் குர்வந்தியாக, அதாவது நன்ற காடாலிங்கனம் அப்படின்னு சொல்றோமே, தாமே தழுவி வருகின்ற, சமாச ஜந்தியாகனா தாமே தழுவி வருகின்ற பத்மாயாகா, பத்மானா பெரிய பிராட்டி, அந்த பெரிய பிராட்டியாரின் சுபகுமதகா, அதாவது பெருமதி மதிப்பு, பகுமானம் அப்படின்னாலே மதிப்பு, சுபகுமதகா அப்படின்னா சன்ல பெருமதிப்புக்கு இலக்காகியதாய், ததாத்வே, ததாத்வேனா அந்த வேளையில், அதாவது அப்படி தழுவுகிற அந்த நிலையிலே, அந்த வேளையிலே காம்நாம தசாம், எத்தகைய ஒரு அதாவது நிலையை, தசாமுனா நிலையை, அன்வபவது அனுபவித்ததோ அகோ, விசேஷமாக தாயார் பெரிய பிராட்டி, பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாளோடு எம்பெருமானோடு காதல் கொண்டு அந்த சந்தர்ப்பத்திலேயே ஆலிங்கனம் பண்ணுகிறாள். ஆலிங்கனம் பண்ணும் பொழுது காடாலிங்கனம் சொல்லுவார். அந்த கட்டுகிற பொழுது அந்த கண்ட எம்பெருமானுடைய திருக்கண்டம் எவ்வளவு பாக்கியத்தை பெற்றுள்ளது. அந்த ஆலிங்கனம் அப்படின்னாலே அது கழுத்துதான முக்கியமான ஒரு விஷயம். ஆக ஆழ்வானுக்கு மேலிருந்து அந்த முக மண்டலத்தை திருமுக மண்டலத்தை வர்ணித்தார். அதற்கு பிறகு கீழே பார்த்தா அது ஜொலிக்கிறதா, எவ்வாறாக இருக்கிறது. அதாவது திருமுக மண்டலத்தின் அழகில் ஈடுபட்டு ஒருவராய் அந்த அனுபவம் அது வந்து இன்னும் அதிகமாக்கி கீழே திருமிடற்றின் அழகை இங்கு அனுபவிக்கிறார் ஆழ்வார். தேவாதிராஜனின் திருக்கழுத்து இது எப்படி இருக்குன்னா மூன்று ரேகைகளோட இருக்கின்றன. மூணு கோடுகள், மூன்று கோடுகள் ரேகைகள் அந்த முன்னிலையில் சேவை சாதிக்கின்றன, சேவையாகின்றன. அது எப்படி இருக்குன்னா இந்த அதாவது இந்த கழுத்தானது வளைந்து அடிப்பெருத்து நுனி சிரித்து உள்ளதா. அதுக்குதான் கம்பு கண்டம் சொல்லு. அது வந்து சில பேருக்கு கழுத்து ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும், அந்த மாதிரி இல்லாத அழகா இருக்கும். அதாவது கொஞ்சம் அப்படியே வளைந்தா போல அடிபெருத்து, அப்புறம் இந்த நுனி பாகமா இருக்கே அது கொஞ்சம் சிறுத்து இருக்குமா. பிராட்டியினுடைய ஒளிபட்டு அது எம்பெருமான் அந்த திருக்க நீலமேகனாகவும் வெண்மையும் பொன்னிறமும் கலந்தும் சேவையாகிறதா இந்த மாதிரியாக. இந்த சேவையை ஆச்சரியமாக அனுபவிக்கிறார் ஆழ்வான். சுவாமி தேசிகனும் கோதாஸ்துதியில் தூர்வாதல பிரதிமயா தவ தேககாந்தியா கோரோச்சனா ருச்சிரயா சருத இந்திராயா ஆசீத் அனுஜித சிகாவள கண்டசோபம் மாங்கல்யதம் பிரணமதாம் மதுவைரிகாத்திரம் மதுவைரிகாத்திரம் அப்படின்னு சொல்லி அங்க ஆரம்பிச்சு ஒரு பக்கம் பூமாபிராட்டி கோதாதேவி, மறுபக்கம் அந்த மார்பில் வசிக்கின்ற பெரிய பிராட்டி மகாலட்சுமி, இவர்களோட ஒளியால் அந்த எம்பெருமானிய திருமேனி இந்த மாதிரி இருக்கிறது அனுபவிக்கிறார் சுவாமி தேசிகன். இப்படிப்பட்ட அந்த கழுத்து அது விசேஷமாக அதாவது கரதூஷணாதிகள் அவர்களை ராமபிரான் எப்பொழுது சம்ஹாரம் பண்ணாரோ பதினாலாயிரம் அரக்கர்கள் அவர்களை ராமபிரான் ஒருவராய் அந்த எப்பொழுது சம்ஹரித்தானோ பிராட்டி ஸ்வயமாக வந்து காடாலிங்கனம் பண்ணி கொண்டாள். என்னார் பாகு ராமஸ்ய சம்ஸ்கிருதம். அதாவது அந்த தாயாருக்கு ஒரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, என்னுடைய பர்த்தாவா இருக்கக்கூடிய ராமபிரான் அனைத்து அசுரர்களையும் சம்ஹரித்தானே என்று ஆவலோடு அன்போடு அவ காடாலிங்கனம் பண்ணா பண்ணிண்டாளாம்.